எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் காலப்போக்கில் மறையுமா அல்லது ஜோதிடம் காலப்போக்கில் அழியுமா, இதுதான் தலைப்பு. இது ஜென்ரலாக பார்க்க போகிறோம். இதுக்காக எந்த உதாரண ஜாதகமோ கிரக சேர்க்கையோ நம்ம கிரக பார்வைகளோ அந்த மாதிரி எதையுமே நம்ம அனலைஸ் பண்ண போகிறது கிடையாது. இது ஜென்ரல் கான்செப்ட். ஓகே, ஜோதிடம் காலப்போக்கில் மறையுமா இல்லை அழியுமா அப்படிங்கிற கேள்விக்கு ஒரே லைன் பதில்: ஜோதிடம் அழியவும் அழியாது, மறையவும் மறையாது. அது யாராலும் அழிக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. மேபி ஒரு குரூப் வந்து ஜோதிடம் பொய், அது போலி, அது எப்படி பிறப்பால் வந்து ஒரு மனிதனை முடிவு பண்றது, அதெல்லாம் தவறு, இதெல்லாம் வந்து பழங்காலத்து கதை, அதெல்லாம் போலி, பொய் பேசிட்டு திரியிறாங்க, பித்தலாட்டம், அப்படி எத்தனை வேணாலும் பேசிட்டு இருக்கலாம். பேசுறவங்க பேசிட்டே இருக்கலாம் ஒழிய ஜோதிடம் ஒரு நாளும் மறையாது, அழியாது. ஏனால் அது உண்மை. ஓகேவா? சரி, ஓகே. ஆனாலும் அது அழியுமா அப்படின்னு கேட்டா, ஜோதிடம் அழியணும் அப்படின்னா மனிதனோட மனதில் ஆசை அழியணும். இதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருந்தால் மனிதனோட மனதில் எப்பொழுது ஆசை என்ற வார்த்தை இல்லாமல் இருக்குமோ, ஆசை என்ற வார்த்தை எப்ப மனிதனை விட்டு விலகுமோ, அப்பவே துன்பம் என்ற வார்த்தையை மனிதனை விட்டு விலகிடும். ஆசை மனிதனை விட்டு விலகும் போதுதான் துன்பங்கிறதும் மனிதனை விட்டு விலகும். ஆசையை துன்பத்திற்கு காரணம் இது எல்லாரும் தெரிஞ்சதுதான். ஸோ அப்போ இது ரெண்டு வார்த்தையும் மனிதனோட வாழ்க்கையில இருக்க வரைக்கும் ஜோதிடம் என்னைக்குமே இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் ஒரு விஷயத்த ஆசைப்படுறான், எல்லா முயற்சியும் பண்ணிட்டு தான் இருக்கான், ஆனாலும் அவனுக்கு கிடைக்க மாட்டேது. அவன் நினைக்கிறான், நான் எல்லா திறமையும் உள்ளவன் தான், ஆனாலும் எனக்கு ஏன் வந்து நான் நினைச்சது கிடைக்கல. அது எது வேணாலும் இருக்கலாம். ஒரு நல்ல எஜுகேஷனாக இருக்கலாம், இல்லை நல்ல ஜாபாக இருக்கலாம், ப்ரொமோஷனாக இருக்கலாம், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், இல்லை ஒரு திருமணத்துக்கு நல்ல லைஃப் பார்ட்னராக இருக்கலாம். இப்படி எல்லாமே எனக்கு இருந்து ஏன் கிடைக்கல, எல்லா தகுதியும் இருந்து அப்படின்னு அவன் நினைக்கிறான் இல்லையா? அது நடைமுறையிலேயே நம்ம பார்க்குறோம்ல, எல்லா தகுதியும் இருந்தும் சில நேரங்கள்ல சில மனிதர்கள் தோல்வியை சந்திப்பது ஏன்? சும்மா சில பேர் சொல்லிக்கலாம், எப்பவுமே வந்து எல்லா காலகட்டத்திலையும் நினைச்சது கிடைச்சவன்லாம் என்ன சொல்லுவான், தான் நினைச்சது அந்தந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பட்டவர்கள் என்ன சொல்லுவான், இவன் முழுசா முயற்சி பண்ணல அதனால அவனுக்கு கிடைக்கல அப்படின்னு. வாழணும்னு முடிவு பண்ற முயற்சி பண்ணாம இருப்பான். சில மனிதர்கள் வேணா முயற்சி பண்ணாம அப்படியே சோம்பேறியா இருக்கலாம். ஆனா நிறைய பேர் தனக்கு தேவையானதுக்கான முயற்சி போட்டுட்டு தான் இருக்காங்க. சில பேருக்கு அது சுலபமா கிடைச்சிருது, சில பேருக்கு எவ்வளவு எஃபோர்ட் போட்டாலும் கிடைக்காம சில பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கான கேள்வியெல்லாம் எங்க, அதுக்கு அவங்களுக்கான கேள்வி ஏன் கிடைக்கலங்கிற கேள்விக்கான பதில் எங்க தேடுறது? இதுதான் ஜாதகம், அதுதான் அஸ்ட்ராலஜி. ஓகேவா? அப்போ அவன் ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு தான் தேடுறான். அப்போ அந்த ஆசைப்பட்டு தேடும் போது அதை கிடைக்காத போது அந்த ஆசைக்கு பின்னால் ஒரு துன்பம் ஏற்படுகிறது, கிடைக்காததால ஒரு மன உளைச்சல் ஏற்படுகிறது. அப்போ அதுக்கான காரணத்தை ஜோதிடத்தை தேடுறோம். சில பேருக்கு கிடைக்கும், கிடைச்சி கையில நிலைக்காது, அதை இழப்பான், சொத்தை இழப்பான், பொருளை இழப்பான், பணத்தை இழப்பான், எதுல வேணாலும் இருக்கலாம், பிஸ்னஸ் எது வேணாலும் இருக்கலாம், வேலையை இழப்பான், இல்லை நிறைய குடும்ப சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனைகள்ல நிறைய மன உளைச்சல் சந்திப்பான். அவனும் ஜோதிடத்தை பார்ப்பான். ஸோ இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஆசையும் இல்லை அப்படின்னா துன்பமும் இல்லை. ஸோ இது ரெண்டும் இல்லைன்னா ஜோதிடம் இல்லை, அவ்வளோதான். ஸோ ஆசைன்னு ஒன்று இருக்க வரைக்கும் நீ ஒரு விஷயத்தை தேடுவ, லேட்டாக கிடைச்சாலும் லேட்டாக, அதாவது கிடைக்கிறது டிலே ஆச்சுனாலும் என்ன காரணம்னு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும், ஒரு காரணத்தை தேட போவேன், அது ஜோதிடத்தில் நீ தேடுவேன். இல்லை கிடைச்சி அதுக்கப்புறம் சீக்கிரம் கைவிட்டு போயிடுச்சு, இல்லை உனக்கு பிடிச்சிருக்கு இருந்தாலும் உனக்கு வந்து கைவிட்டு போகுது, அந்த இது தாங்க முடியல அப்படின்னா அப்பவும் நீங்கள் அதுக்கான பதிலை ஜோதிடத்தை தேடுவேன். இப்போ ஜோதிடம் என்றென்றும் வாழும், அது மறையும் மறையாது, அழிவும் அழியாது. ஆசையை எப்போ மனிதன் துறக்கிறானோ அப்பவே துன்பம் அவனை விட்டு போயிடும். ஜோதிடம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வராது. ஸோ ஜோதிடம் மறையுமா அழியுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் மறைவும் மறையாது, அழிவும் அழியாது. ஜோதிடங்கிறது ஓரளவுக்கு மட்டும் இல்லை, இது ஓரளவுக்கு மட்டும்னு சொல்ல முடியாது. ஜோதிடங்கிறது உண்மைதான். அது பார்க்கும் அணுகுமுறையிலையோ அதை ரிசர்ச் பண்ணுறதுலையோ நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அதை தொடர்ந்து நல்ல ரிசர்ச்சுக்கு உட்பட்டு மனிதர்களுக்கான சேவையை எடுக்கும் பொழுது நிறைய மனிதர்களை துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கலாம். அது காலப்போக்கில் அதில் பெரிய போதுமான வருமானம் இல்லாததும் ஒரு காரணம். ரெண்டாவது, இன்னைக்கு எல்லாருக்கும் பணத்தின் தேவை அதிகமாக இருக்கிறதால ஜோதிடம் போன்ற ஒரு சர்வீஸ் பேஸ்டு ஒரு மரபு சார்ந்த சில விஷயங்கள் இருக்குல்ல, அதில் ரொம்ப அனலைஸ் பண்ணுறதால அவங்க அதை அனலைஸ் பண்ணுறவங்களே தன்னை காப்பாற்றிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதால தான் அதில் ஒரு ஜென்யூனாக ஒரு அனலைஸ் எடுத்து நிறைய ரூல்ஸை டிஃபைன் பண்ணி மக்களுக்கு ப்ராப்பராக கொண்டு சேர்க்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு உருவாகுறது இல்லை. ஸோ அதனால தான் அதில் வந்து அந்த போலிகள்லாம் வந்து நீக்க முடியாமல் நிறைய இடையில திரிபுகள்னு சொல்லுவாங்கல்ல, இடையில நிறைய விஷயங்கள் திரிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அதை அனலைஸ் பண்ணி அதை கொஞ்சம் ரீவேம் பண்ணி, இல்லைன்னா வந்து அதை அனலைஸ் பண்ணி அதை எக்ஸ்பெரிமெண்ட் அப்ளை பண்ணி கொஞ்சம் கரெக்டான முறையில் மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. பட் காலப்போக்கில் வந்து அது கண்டிப்பாக வரக்கூடிய காலங்கள் நிறைய பேர் இப்போ ஜோதிடம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு தலைமுறை ஒரு நல்ல டெஃபினேஷனை உருவாக்கும், மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல டெஃபினேஷனை உருவாக்கும் நம்ம நம்புவோம். நன்றி, வணக்கம்.